போக கவுன் வீசி காலோடு கால் சேர்ந்த காரிகையே, மாலோடு வந்ததொரு வனவேடுவன் மாப்பிள்ளை என்றறிகுவாயே. அடி மங்கேயே செங்கையில் வர்ண காவன் கோர்த்து அங்கம் மேலிந்திடவே, வானத்தில் கிளி எங்கும் பறந்தோடவே.
யார் தன்னானே நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அடி கையை ரெண்டை வீசி கண்டபடி பேச கொண்டவள் நான் அல்லடா, வனவேடனே இங்கே நில்லாதே மூடா.
யார் தன்னானே நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அடி தையலே செய்யோகம் தையால் முடி போகும் தாங்க முடியாதடி, இனி ஒரு நாளும் வெடியாதடி.
யார் தன்னானே நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அடிய பெண்ணே ராமாவாணம் போல காமன் கண்ணை மீறி கண்ணை கண்ணை சுழற்றுதே, அடி பெண்ணே கண்ணை எந்தனையும் வாட்டுறதே.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
செய் தள்ளும் தினைக்குயில் வள்ளி பூனை தேடி அல்ல நானோடி வந்தேன், என் கைகளில் அல்ல நானோடி வந்தேன்.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
செய் பத்தினி சீதையால் செத்து மாடிந்தானே பாவியந்த ராவணனும், வனவேடனே பாவியந்த ராவணனும்.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா.
செத்தாலும் முன்னை விடன் சீமாட்டி காரியுன்னை சேர முடிப்பேனடி, இனி ஒரு நாளும் வெடியாதடி.
நானே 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 நன்னா ஓர் நானே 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 நன்னா. நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விட்டு மேய மாந்து போகாதேடா. வேடனே இங்கே நில்லாதே மூடா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
எட்டாத பழத்தை நன்னே நீ நெல் வச்சுமே எட்டி பறித்திடுவே, நன்னமே தொட்டு சுவைத்திடுவே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
அடிய பெண்ணே கட்டாயம் உன்னை நான் விட்டு விடேன் என்று சத்தியம் செய்துதாரே மதுரை மீனாட்சி கோவிலிலே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
பெண்ணே வட்டாரம் விட்டு உருட்டி மிரட்டி அரைத்தான கொங்கை ரெண்டும் நன்னமே முத்து மல்லிகை செண்டா.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
பட்டு புடவைக்குள் வட்ட தனங்கள் ரெண்டும் எட்டி எட்டி பார்க்குதே. பெண்ணே கண்ணே எந்தனையும் வாட்டுறதே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
சேலம் ஜெகப்பு சேலம் தேர்ந்தெடுத்த மஞ்ச குறி பார்த்தா பகட்டுதடியே. பெண்ணே கண்ணே எந்தனையும் வாட்டுறதே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
பெண்ணே உனக்கென்று எடுத்ததொரு உள்ளன்ற வைக்க துணி ஓரங்கிழிஞ்சது நடி. பெண்ணே கண்ணே ஒய்யாரம் தெரிவது நடி.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
பங்குனி மாசத்திலே பருத்தி எடுக்கையிலே மாறுபட்டு கிழிஞ்சு போச்சுங்கோ. அதில குத்தம் கண்டீங்கோ.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
நெத்தியிலே வச்ச பொட்டு நீல வர்ண பொட்டு நேர்த்தி கோரஞ்சது நடியே. பெண்ணே கண்ணே அதை எனக்கு சொல்ல வேணுமே.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
தை மாச வெயிலிலே தண்ணிக்குத்தான் போகையிலே வேர்வப்பட்டா நெஞ்சு போச்சுங்கோ. அடி பெண்ணே கண்ணே அதில் என்ன குத்தம் கண்டீங்கோ.
தன்னானே நானே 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 நன்னா. ஓர் தன்னானே நானே நானே நன்னா.